ஓம் திருச்சிற்றம்பலம். சிவாய நம. சிவ திருச்சிற்றம்பலம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல்லூடு கயலுவிழ பூங்குவளைப் போரே பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடநிறைக்கும் வள்ளல் வெறும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாயோம். திருச்சிற்றம்பலம். எந்திரங்கள் என்பது நாம் எந்திரமயமான உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்திரங்களை பற்றி அறிந்து கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இப்போது ஒரு கருத்து அப்படி யாராவது சொல்கிறாங்கன்னா அதுக்கு வந்து எதிர்கருத்துகள் இருக்கும். எதிர்கருத்துகளே இல்லாமல் எல்லாம் சொல்கிறத பூரா ஆமாஞ்சாமி போட்டு போகிற உலகம் இது கிடையாது. அப்போ நம்ம ஏதாவது சொல்லும்போது அதற்கு எதிர்கருத்துகள் அப்படின்னா, இந்த வழி நல்ல வழிங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வைங்களேன். அப்போ உடனே பக்கத்தில் இருந்தவர் சொல்லுவார், இல்லை இல்லைங்க நான் போய் பார்த்தேன், அது ரொம்ப மோசமான வழிங்க அப்படி சொல்லுவார். அதில் போயிருக்கவே மாட்டாருங்க. ஆனால் அதில் சொல்லுவார் அவர், என்னன்னு தெரிஞ்சுக்காது, அவரை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காகவும் அதற்காக சொல்லப்படுறது தான் அது. இப்போது எந்திர வழிபாட்டிலையும் அதுதான். எந்திர வழிபாட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்திரங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் வாங்கியிருப்பாங்களாம், ஏமாந்துருக்கலாம், அது ஏதோ நடந்திருக்கலாம், அதை பற்றி நமக்கு என்ன, ஏதோ தெரியாத முறையற்ற பக்கம் வாங்கியிருக்கலாம். அதை வாங்கி நீங்கள் அவர் சொல்லியிருப்பார், இதை வாங்கினீங்கன்னா ஒரு பத்தே நாளில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம்னு சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படி இப்படி சொல்லியிருக்கலாம், வாங்கி வச்சு ஏமாந்துருக்கலாம். அப்போது அவருக்கு முறையாக பண்ணுறவங்க மேலேயும் சந்தேகம் வரும். இது வந்து நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு நான் முறையாக பண்ண வேண்டிய பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் மகான் திருமூலர் அருட்குடில்னு. நம்ம இதை வந்து முறையாக கற்றறிஞ்சு இது வழி வழியாக தலைமுறையாக நம்ம இதைய பண்ணுறோம். இந்த எந்திரத்தை எப்படி நம்ம அமைக்கணும், ஒரு எந்திரம் அமைக்கிறதுனா அதற்கு ஆரம்பத்திலேருந்து இருக்குது, எந்த மாதிரி இந்த எந்திரங்கள் அமைத்தா இது மக்களுக்கு நல்ல முறையான செயல்பாடு செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு. அதாவது ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிம் கார்டுடைய தத்துவம் தான் இந்த எந்திரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இதில் இன்னும் நிறைய இருக்குது. அறிவியல் ரீதியாக ஏராளமான விளக்கங்கள் நம்ம இதில் சொல்லலாம். அறிவியல் ரீதியாக ஏகப்பட்ட விளக்கங்கள் இருந்தால் கூட இதை வந்து ஒருத்தர் என்ன சொல்ல போகிறாங்க, அதாவது சொன்னால் அதை உடனே கேட்டிருக்கிற மக்கள் கிடையாது இல்லைங்களா. இது அப்போது ஒருத்தர் பலனடைஞ்சவர் சொல்லும்போது அதை கேட்பாங்க. இந்த விஷயத்தில் வந்து பலனடைஞ்சவர் சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக சொல்ல மாட்டார். ஏன்னா இதில் வந்து நிறையா பலனடைஞ்சவங்க சொல்லி அது ஏன் அவன் பலன் அடையணும், நம்ம பலன் அடைஞ்சோம் விட்டுட்டு போயிருமே அப்படிங்கிற உலகம் தானே இது. இது கலிகாலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நீங்கள் பலன் அடைஞ்சிங்கன்னா அங்கே போய் சொல்லுங்கள், அவர் கூட சொல்லுங்கள் நான் சொல்ல முடியும், அதெல்லாம் கிடையாது. அவங்க நல்லா இருக்காங்களா, ஒரு பக்கம் நம்ம கரண்ட் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், உடனே அடுத்த வீட்டில் எரிஞ்சிடுச்சாக்கும், ஆடப்பாவமே இது என்னடா இது, நம்ம வீட்டில் கரண்ட் இல்லை அடுத்தவங்க வீட்டில் எரியுது என்ன நினைக்கிறோம். அது மாதிரி ஒரு பொறாமைத்தனமான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த எந்திரங்கள் மூலமாக பலன் அடைந்தவர்கள் மற்றவர்களுக்கு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அப்போது இந்த எந்திரங்கள் பலன் அடைக்குமா அப்படின்னு இப்போ நான் பேசுகிறத கேட்குறவங்களுக்கும் கூட இருக்கும். உண்மையாகவே வந்து இந்த எந்திரங்கள் பலன் அளிக்குமா அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படுவீங்க இல்லைங்களா? ஒரு கடவுள் வழிபாட்டையும் இந்த எந்திரங்களை பற்றியும் நம்பாதவர் ஒருவர் வீட்டுக்கு ஒரு வெள்ளி தகட்டிலையோ இல்லை ஒரு சின்ன ஒரு தங்க தகட்டிலையோ ஒரு எந்திரத்தை வரைஞ்சி நீங்கள் இதை கொண்டு போய் வைங்க, எதுக்கு என்னன்னு சொல்லாமல் கொண்டு போய் வச்சிருவாரா அவர்? அப்போது இதனுடைய பயம் இருக்குது நிறைய பேர்த்துக்கு, இதனோட இதன் மேலே ஒரு அச்ச உணர்வு இருக்குது. இப்போ இந்த இடம் அச்ச உணர்வு படக்கூடிய இடம் கிடையாதுங்க. இது வந்து நம்ம சிவச்சக்கரங்கள் அமைக்கிற இடம். சிவச்சக்கரங்கள் நமக்கு நன்மைகளை மட்டுமே அருளும் அப்படிங்கிறது. அதாவது நல்லது சொல்கிறவங்களை நம்புறதை விட பொய் சொல்கிறவங்கள தான் அதிகமாக மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நிறையா நாள் அது பல காலமாக இது வழி வழியாக வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அரசியல்வாதிகள் நிறைய இருக்காங்க, நல்ல அரசியல்வாதிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம வந்து அவங்கன்னா மோசமானவங்க அப்படின்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அதுலேயும் நிறைய நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க, மக்களுக்கு நிறையா நல்லது சேவைகள் செஞ்சுட்டு தானே இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த எந்திரங்கள் அமைக்கிறதுலையும் முறையாக கடைபிடிக்கிறவங்க நிறைய இருக்காங்க. என்னால் வந்து ஒரு ஆணவமாக கூட சொல்ல முடியும். ஏன்னா இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக இதன் மூலமாக இருக்கிறதுனால இதை எந்த எந்த முறையில் நாம் அமைத்தால் இது மக்களுக்கு பயன்படும், இதன் மூலமான வருமானம் நமக்கு என்ன அப்படின்னு. இதில் வந்து நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்கணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. உழைப்பின் ஒரு உன்னதமான உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைத்தால் போதும், ஒரு மகிழ்வான வாழ்க்கையை நம் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்செப்ட். பின்ன எல்லாத்துக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க திருமந்திர சக்கரங்களை போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க அப்படி கூட நினைக்கலாம் நிறைய பேர். அப்போது இது வியாபார ஸ்தலம் கிடையாதுங்க. இது வந்து திருமந்திரத்தில். அப்போ ஏன் திருமந்திரத்தில் பார்த்தீங்கன்னா திருமூலர் வந்து ஏன் சொல்லி வச்சிருக்காரு, இந்த எந்திரங்களை நீங்கள் வழிபட்டால் இந்த மாதிரி நன்மைகளை அடையலாம்னு எப்படி அவர் சொல்லுவார்? அப்போ யார் இதை வந்து இலவசமாக ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டில் போட்டு தர போகிறாங்களா, இல்லை கோயில்களில் ஆதீனங்கள்லாம் போட்டு பல கோடி சொத்து வச்சுருக்கிறவங்க யாராவது எல்லாத்துக்கும் இலவசமாக வழங்க போகிறாங்களா? இப்படியெல்லாம் கிடையாதுங்க. வந்து இதற்குண்டான ஒரு உரிய செலவு தொகைகள் அப்படின்னு இருக்குது, அதற்குண்டான செலவுகள். அது இல்லாமல் நம்ம கூலி இருக்குது இல்லைங்களா? இப்போ ஒரு கொத்தனார் கூட ஒரு நாள் பொழுதுக்கும் வேலை செஞ்சால் இப்போ ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் இதுவும். இப்போது நம்ம ஒரு எந்திரங்கள் எழுதுகிறோம், அமைக்கிறோம், முறையாக ஒரு உழைப்பினால் நமக்கு கூடிய வரக்கூடிய வருமானம் நமக்கு நம் சந்ததிகளை காப்பாற்றும் அப்படிங்கிறதுனால தான் இதை செஞ்சுட்டு இருக்குதுங்க. இப்போது இந்த திருமந்திர சக்கரங்களை நம்ம ஏன் எடுத்திருக்கோம் முறையா அப்படின்னா, நிறைய பேர் இந்த மாதிரி இந்த எந்திரங்கள் கையால் அமைக்கப்படக்கூடிய எந்திரங்கள் யாருமே இது கையால் அடிக்கல. ஏன்னா நிறைய டை அடித்த எந்திரங்கள் தான் இருக்குது. இந்த எந்திரங்களை யாரும் கையால் எழுதுறது கிடையாது. உலகத்தில் எந்த மூலையில் எடுத்துட்டாலும் இதற்குண்டான பொறுமை, நிதானம் ரொம்ப அவசியம். அதை விட ரொம்ப முக்கியமானது இதை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்று தெளிந்து நாம் தெளிவுடன் இதை அமைக்க வேண்டிய ஒரு அற்புதமான இது. நம்ம பிழையாவோ அல்லது ஒரு இதில் வந்து இதை அமைக்கவே முடியாதுங்க. எப்படி இருந்தாலும் இதை அமைக்கிறதும் ஒரு கலை அப்படிங்கிறது வந்து நம்ம ஆர்ட் வரைகிற மாதிரி நம்ம வரைஞ்சிட்டா கூட உயிர் கொடுக்கறதுன்னு ஒரு அது மிக முக்கியமான கலை. அதாவது பிராண பிரதிஷ்டை, அது உயிர் கொடுக்கறது, அந்த எந்திரங்களை செயல்பட வைத்தல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் இது. எல்லோரும் திருமந்திர சக்கரங்களை வணங்கி இதை எங்கு கிடைக்கிறது என்று வாங்கி நீங்கள் பயனுற வேண்டும் என்பதுதான் அடியேனுடைய அன்பு. அதாவது அடியேன் இதை எல்லா பக்கமும் உலகில் எத்தனையோ இடங்களுக்கு அனுப்பியிருக்கின்றோம். இதை செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் இது வளர்ந்து எல்லா மக்களும் நன்மையடைய வேண்டும் என்பதுதான் அடியேனுடைய விருப்பமாக இருக்கிறது. நன்றி. சிவாய நம. சிவதிருச்சிற்றம்பலம். வணக்கம்.